வணக்கம் நண்பர்களே, என் பேர் Ramesh. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு, தெற்கு வாசலுங்க, சவுத் ஃபேஸ். இது டபுள் பெட்ரூம் உள்ள வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஃபேமிலி பர்பஸ் தான் கொடுப்பாங்க. ரெண்டு பெட்ரூமு, ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச்சு வந்துடும், ஒரு பெட்ரூமுக்கு காமனாக வெளியில் டாய்லெட் வந்துடும். இது வந்து அட்டாச்சு பாத்ரூமுங்க. ஓரளவு கபோர்டு ஒர்க் இருக்குது. இது வாடகை பார்த்தீங்கன்னா 15,000 வாடகை, 1 லட்ச ரூபா அட்வான்ஸு. 15,000 வாடகையில் பார்கெயின் பண்ண முடியாது. ஏற்கனவே 16,000 சொல்லிட்டு இருந்தார், 15,000க்கு ஃபைனல். ஓனர் வந்து வெளியூரில் இருக்காங்க, சென்னையில் இருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வேறு ஒரு டெனண்ட்டு குடியிருக்காங்க. இது செகண்ட் பெட்ரூமு. நல்ல தண்ணி உப்பு தண்ணி ரெண்டுமே உள்ளே வந்துடும். இது கிச்சனுங்க, 10க்கு 8 கிச்சன் சைஸு. வீடு கொஞ்சம் பழைய வீடு தான், ஆனால் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. டூ வீலர், ரெண்டு டூ வீலர் உள்ள நிறுத்திக்கலாம். இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் குரங்குச்சாவடி சைதன்யா ஸ்கூல், அதாவது சைதன்யா ஸ்கூல்லேருந்து வாக்கப் டிஸ்டன்ஸ் வந்துடும். இது வந்து வெளியில் இருக்கிற காமன் டாய்லெட்டு, அதாவது பெட்ரூமுக்கு ஹாலுக்கு காமனாக இந்தியன் டாய்லெட்டு, ஒன்று வெஸ்டர்ன் ஒன்று இந்தியன் ஒன்று. தெற்கு வாசல், கிரவுண்ட் ஃப்ளோரு. நன்றி.